என்னை பின்தொடர். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என்னை பின்தொடர். இயேசு கிறிஸ்துவை யார் பின்தொடர முடியும்? சுயத்தை மறுப்பவர்கள், சுயநலத்தை வெறுப்பவர்கள் தான் இயேசுவை பின்தொடர முடியும். சுயத்தை சொந்தமாக்கி கொண்டவர்கள், சுயநலத்தை சொந்தமாக்கி கொண்டவர்கள் இயேசு கிறிஸ்துவை பின்தொடர முடியாது. லூக்கா 9:23 அதுதான் சொல்லுகிறார். சுயத்தை வெறுத்து என்னை பின்தொடர். இரண்டாவது அதே லூக்கா நற்செய்தி 9:23 வாசிக்கிறோம் அல்லவா? சுயத்தை வெறுத்து உனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடர். வெறும் பாட்டு பாடிட்டே ஆண்டவரை பின்தொடர முடியாது. நமக்குன்னு வருகிற சிலுவைகளை நாம் சுமந்தே ஆக வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலம், அது குறிப்பிட்ட நேரம், ஒரு குறிப்பிட்ட நாட்கள் சிலுவையின் பாடுகளுக்கு பின்பு இயேசு கிறிஸ்து மகிமை அடைந்த போல ஒரு காலகட்டம் நாம் புடமிடப்படுவதற்காக அனுமதிக்கப்படுகின்ற பொழுது நம்மை மகிமைக்கு கடவுள் நம்மை அழைத்துச் செல்வார். ஆகவே நமக்கென்று கொடுக்கப்பட்ட சிலுவை, துன்பமோ வியாகுலமோ வேதனையோ, அதை நாம் சுமக்க வேண்டும். முணுமுணுக்காதபடி, முறுமுறுக்காதபடி, அங்கலாய்க்காதபடி, சஞ்சலப்படாதபடி, சங்கடப்படாதபடி அன்போடு சிலுவையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தாங்கிக் கொள்ள வேண்டும். தாங்குகின்ற திராணியை, சக்தியை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பார். இவர்கள் தான் ஆண்டவரை பின்தொடர முடியும். பிலிப்பியர் 4:8-9 வாசிக்கிறோம். உண்மை எதுவோ, நீதி எதுவோ, கண்ணியம் எதுவோ, எவையெல்லாம் நற்பண்புக்குரியதோ, எவையெல்லாம் நற்புகழ்ச்சிக்குரியதோ, பெற்றுக்கொண்ட படிப்பனைகள், கற்றுக்கொண்ட போதனைகள், இவற்றுக்கு ஏற்ப வாழ்க்கை நடத்துங்கள். ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு இருப்பார். இத்தகைய வாழ்க்கையை நாம் கையாளுகின்ற பொழுது நாம் ஆண்டவரை பின்தொடர முடியும். கடவுள் நம்மோடு இருப்பார். மறுதளிக்காத ஒரு வாழ்க்கை, காட்டி கொடுக்காத வாழ்க்கை, சீர்களை போல பின்னிட்டு ஓடாத ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் இயேசுவை பின்தொடர முடியும். கடவுளுக்காக எதையும் இழப்பவர்களாய், ஏன் உயிரையும் இறப்பவர்களாய், துணிவு கொண்ட மகனாய் மகளாய் நீங்கள் நான் மாறுகின்ற பொழுது இயேசுவை பின்தொடர முடியும். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுது நிறை வாழ்வை நோக்கி, நிறை உண்மை நோக்கி பயணிக்கிற நாம் இயேசுவை பின்தொடர்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.